ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடக்குது அப்படின்னா, காலைல பயங்கரமாக தூங்கவே இல்லை எவனுமே. 4 மணி வரைக்கும் முழிச்சிருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் இன்னும் சில விஷயங்கள் நடந்துச்சு. பிக் பாஸ் வந்து ஒரு பிரளயத்தை ஏற்படுத்திட்டாப்புல. அதாவது இங்கிட்டிருந்து வாங்குற மாதிரி வாங்கிட்டு அங்கிட்டு கொடுத்துட்டார். என்ன சொல்கிறீங்கன்றீங்களா? ஆமாங்க, நேற்று ஒரு 3 பேர் உள்ளே வந்தாங்க திருதுப்புன்னு வந்து எல்லா வெங்காயம் தக்காளிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு ரூம்லேருந்து அனுப்புனாங்க. ஒரு லிமிட்டடான அதுதான். ஃப்ரெஷ்ஷே அனுப்பிட்டாங்க, பேஸ்ட் அனுப்பிட்டாங்க, சோப்பு சின்ன சின்ன சோப்பு அனுப்பிட்டாங்க, எல்லாமே அனுப்பிட்டாங்க. எதுக்கு அப்படி எடுத்தீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது மேக்ஸிமம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பியிருக்காங்களாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க வந்து வாழணும். ஸோ அதுக்கடுத்து சாப்பாடுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உள்ளே வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. பிக் பாஸ் வீடே வந்து பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி போயிடுச்சு. அப்புறம் எல்லாம் வந்து பதறிட்டாங்க, ஐயோ என்ன. அப்புறம் நம்ம பிரவீன்ராஜ் மட்டும்தான், ஏ எதுக்குடா இப்போ பதறிட்டு இருக்கீங்க, என்ன ஆகி போச்சு, எதுவும் இல்லை அப்படிங்கிறப்ப பதறாதீங்க, கண்டிப்பாக வரும் அப்படின்றான். மிச்சம் எல்லாரும் பதறிட்டாங்க, ஐயோ நம்ம சாப்பாடு கிடைக்காதா, என்ன ஆகும், என்ன சாப்பிட போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்கிறப்ப பிரவீன்ராஜ் ஒரு ஆறுதல் சொன்னோடனே அடுத்து ஸ்டோர் ரூமில் வந்து வச்சுட்டாங்க. பட் ரொம்ப லிமிட்டடான சாப்பாடு தான், லிமிட்டடான சாப்பாடு. ஸோ இது வந்து டாஸ்க் வச்சு தான் அதை பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மொதல் டாஸ்க் வந்து ட்ரெஸ்ஸுக்கு, இன்னொரு டாஸ்க் வந்து ஃபுட்டுக்கு, இந்த மாதிரி வந்து வைக்க போகிறாங்க. அதில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. வீக்லி டாஸ்க் கிடையாது, காசு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இதுனா ஒரு ட்ரெஸ் வந்து ஆளுக்கு தைச்சி கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். அதுனா செட் ப்ராப்பர்ட்டி போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை டைம் வேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்றதுனால அதை அவங்க பண்ணல போல தெரியுது. ஆனால் இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இவ்வளோ எடுத்துட்டு நான் கூட ஃப்ரீடம் வாக்கு ஜும்பாரே ஜும்பாரே ஜும்புக்கு ஜும்பா அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பார்வதி திவாகர் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கமருதீனை பற்றி பேசினார் திவாகர். இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஜாக்கிரதையார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் லாங் டைம் பார்வதியும் திவாகரும் பேசுனாங்க. அது பார்வதி தான் வந்து பேசுனாங்க. நீ இங்கே பாரு, நம்பணும்னா என்ன தான் நம்பணும், நீ உனக்கு நான், எனக்கு நீ அப்படின்றாங்க. இது எதெல்லாம் எதுக்கு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு கோவம் வரும். என்னடா இது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பின்னாடி பேசிக்கிறாங்க, ஆனால் எனக்கு நீ உனக்கு நான் சொல்கிறீங்களேன்னு சொல்லி கோவம் வருதா? என்னன்னா நாமினேஷனில் பார்வதியை நம்ம இவர் நாமினேட் பண்ண மாட்டார், நம்ம பார்வை வந்து திவாகர் நாமினேட் பண்ண மாட்டாங்க. அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அதான் அண்டர்ஸ்டாண்டிங். நீ நம்ம வீட்டுக்குள்ளே என்ன அடிச்சுப்போம், வெளியே போகிறது நான் உன்னை விட மாட்டேன், நீ அண்ணன், உனக்குனா எனக்கு நீ அப்படின்ற அந்த கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ அட்வைஸ் பண்ணுறாரு நம்ம திவாகர், இந்த மாதிரி உனக்கு பார்த்தா கொஞ்சம் ட்ராக் மாறுற மாதிரி இருக்குது, நீ பண்ணுறது சில இது புரிய மாட்டேங்குது, ஸோ நார்மலாக நீ வந்து இருக்க மாட்டே அப்படின்னு சொன்னோன்னே சேஞ்ச் மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை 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 அப்படிலாம் கிடையாதுன்னு, நான் கரெக்டாக இருக்கேன், என்னுடைய பவுண்ட்ரி தெரியும், எனக்கு தெரியும், செம்மையாக இருக்கும், நான் பார்த்துக்கிறேன், சரியா, அதே மாதிரி நீ ஜாகிரதையாக இருந்தேன் அப்படின்ட்டாங்க. நீ எதுக்கு ஜாகிரதையாக இருக்குன்னா உங்ககிட்ட நிறைய பேசுவாங்க, பின்னாடி பேசுவாங்க, கடைசி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பார்த்து இருந்துக்கோ, கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கிறாங்க.
அப்புறம் ஆதிரையோடைய எலிமினேஷன் பற்றி பேசுகிறாங்க. ஆதிரை எப்படி எலிமினேட் ஆயிருக்கா, பிக் பாஸை பற்றி தப்பாக பேசினா, விஜய் சேதுபதி தப்பாக பேசினா, அதனால தான் எலிமினேட் ஆயிருப்பா, ஆனால் நல்ல ஸ்ட்ராங்கான பிள்ளை தான், அவள் எலிமினேட் ஆகணும்னு நினைக்கல அப்படின்ற மாதிரி நம்ம தர்பூசணி சொல்ல, ஆமாம் எனக்கும் அப்படி தான் தோணுச்சு, பட் ஆதிரை தூக்குனது எனக்கே ஷாக்கு தான், பட் அவள் பேசுனதுக்கு அவள் கரெக்டாக தான் தூக்கியிருக்காங்கன்ற மாதிரி அவன் வந்து ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இது ரெண்டு மெயினாக நடந்த விஷயம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரம்யா வந்து அழுதுது. எதுக்குன்னா அவங்க அக்கா நினைப்பு வந்துருச்சு, லோ பேபி ஆயிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே மடியில் போய் படுத்து, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, சபரியும் வந்து என்ன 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 என்னம்மா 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 அப்படின்ற மாதிரி போய் கண்ணீரை துடைத்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அக்கா அக்கா வரலையாக்கா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. அடுத்து நம்ம கெமி கெமி கெமின்னு வருது. Kamurudin, திவாகர் மற்றும் பார்வதி இவங்க மூன்று பேரும் பேசுகிறாங்க. அதில் திவாகர் வந்து அதிசயமாக நம்ம கமருதீனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாப்புல. என்ன அப்படின்னா, என்ன வயலண்ட்டாக இருக்காத, நீ வயலண்ட்டாக இருக்கிறது தப்பாக இருக்குது, கொஞ்சம் சேஞ்ச் ஆகு, எஃப்ஜேலாம் பாரு உன்ன மாதிரி தான் முதல்ல சுற்றி கிடந்தான், நிறையா வார்த்தையில் விட்டான், ஆனால் இப்போ பார்த்தியா சேஞ்ச் ஆகிட்டான், கரெக்டாக எங்கே பேசுகிறோம் அங்கே தான் பேசுகிறான், எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாறிட்டான், அந்த மாதிரி நீயும் பழகு, ஏன்னா உன்ட்ட இருக்கிறது அது ஒன்று தான், வயலன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். ஸோ அதை நீ வந்து கரெக்டாக சரி பண்ணிட்டேன்னா நீயும் ஒரு நல்ல பிளேயராக வருவ அப்படின்ற மாதிரி திவாகர் பார்வதிலாம் பேசும்போது Kamurudin வந்து எப்பயும் போல மண்டையாட்டிட்டு அவர் எப்பயும் போல தான் இருக்காரு. ஆனால் இன்னைக்கு Kamurudin கொஞ்சம் அமைதி தான் இருந்தாப்புல. நேற்று எபிசோடில், இன்னைக்கு லைவ்லலாம் பார்க்கும்போது, நேற்று லைவ்ல இன்னைக்கு எபிசோட்லேயும் அப்படி தான் பெருசாலாம் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரச்சனை பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் கதகளிலாம் ஆடவே இல்லை. ஸோ Kamurudin பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு ஸ்டெப்பும் வந்து கொஞ்சம் பேலன்ஸ்டாக தான் வைக்கிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவரும் சொன்னார்ல நான் கைண்டாக விளாட போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ எப்படி விளாட்றாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ மற்றபடி வேறு நைட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு லேட்டாக தான் சமைச்சாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு லேட்டாக சாப்பிட்டுட்டு மெதுவாக பேசிட்டு கதை பேசிட்டு நாளைக்கு என்ன டாஸ்க்னே தெரில, எனக்கு போய் தூங்கவே செய்யலாம் அப்படிலாம் கிடையாது, நாங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு ஒருத்தன் கூட தூங்கலைங்க. எல்லா சீசன்லேயும் எல்லாரும் தூங்க போயிடுவாங்க, ஒரு ரெண்டு பேரும் முழிச்சிருப்பான். பட் இந்த சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா எவனுமே தூங்க மாட்டான், எல்லாரும் ராக்கோலியாக இருக்காங்க. அது என்ன ரீசன் தெரியல. இவ்வளோ தான் நடந்துச்சு. ஸோ மீதி நாளைக்கு நம்ம ப்ரொமோ வீடியோவில், அதாவது இன்னைக்கு ப்ரொமோ வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, என்ன நடக்குது, இந்த டைமென்ஷன் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.